மாங்காய் சீசன்ல உங்ககிட்ட மாங்காய் நிறைய இருந்ததுன்னா இந்த மாதிரி மாங்காய் வத்தல் போட்டு வச்சிட்டீங்கன்னா 3 வருஷம் ஆனாலும் கெடாதுங்க. புளிக்குழம்பு சாம்பார் செய்யும் போதெல்லாம் புளியை குறைச்சிட்டு இந்த மாங்காவை சேர்த்துட்டா டேஸ்ட்டும் அருமையா இருக்கும். என்னோட சிஸ்டர் வீட்டுல ஒரு 2 கிளைய வெட்டினாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் மாங்காய் கொடுத்தாங்க. அவ்வளவு மாங்காவை வச்சுட்டு என்ன பண்றதுன்றதுனால நான் வத்தல் போட்டுட்டேன். மாங்காய் நல்லா தண்ணியில ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி வடிச்சிட்டு தொடச்சு எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பீசஸா வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாங்காய் கட் பண்றதுக்கு மட்டும்தாங்க டைம் எடுக்கும், மத்தபடி ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள் தான். கட் பண்ண மாங்காவை நான் பிளாஸ்டிக் பக்கெட்ல சேர்த்துட்டு ஒரு 3/4 கிலோ அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேங்க. பக்கெட் நல்லா குலுக்கி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு லீவு நாள் அன்னைக்கு காலையில நான் மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். உங்ககிட்ட கிளாஸ் பாட்டில் இல்லைன்னா பீங்கான் ஜாடி இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு சாயங்காலம் எடுத்து பாக்குற பாருங்க, மாங்காய் அப்படியே அளவு பாதி குறைஞ்சிருச்சு. திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே திருப்பி மூடி வச்சிடணும். அடுத்த நாள் காலையில அந்த உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சிருக்கும். இப்ப இதுல மாங்காய மட்டும் எடுத்து பிளேட்ல இல்லைன்னா பிளாஸ்டிக் ஷீட் இருந்ததுன்னா அதுல போட்டுக்கோங்க, இல்லைன்னா துணியில கூட போட்டுட்டு நல்லா காய வச்சுக்கணும். இப்ப இங்க இருக்கிற உப்பு அப்படியே இருக்கட்டும் இந்த பக்கெட்லயே. அன்னைக்கு சாயங்காலம் பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு காஞ்சிருக்கு. நான் போட்ட நேரம் ரொம்ப வெயில் இல்லாம கொஞ்சம் கிளவுடியா இருந்தது. இப்ப நம்ம நாள் முழுவதும் காய வச்சு எடுத்திருந்த மாங்காய திருப்பி நம்ம அந்த உப்பு தண்ணியிலேயே அன்னைக்கு சாயங்காலம் போட்டுறணும். போட்டுட்டு திருப்பி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி மூடி வச்சிருங்க. இந்த ப்ராசஸ் பாத்தீங்கன்னா 3 நாளைக்கு பண்ணணும். அதாவது நாள் பூரா வெயில்ல காயணும். ஈவினிங் எடுத்து அதே உப்பு தண்ணியில போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடணும். திருப்பி அடுத்த நாள் வந்து அந்த மாங்காவை எடுத்து திரும்ப காய வைக்கணும். அன்னைக்கு சாயங்காலம் தண்ணியில அந்த உப்பு தண்ணியில போட்டுறணும். இது 3 நாள் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த உப்பு பூராவே இந்த மாங்காய் நல்லா உறிஞ்சிரும். அந்த தண்ணியும் ஃபுல்லா வத்திரும். அதையும் மீறி 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு அந்த உப்பு தண்ணி இருந்ததுன்னா அதை கீழே ஊத்திடலாம். இப்ப 3வது நாள் மார்னிங்கும் நான் அதே மாதிரி எடுத்துட்டு காய வச்சுட்டு 3வது நாள் சாயங்காலம் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு முக்கால்வாசி நல்லாவே காஞ்சிருக்கும். 3 நாளைக்கு மட்டும் இந்த ப்ராசஸ் பண்ணா போதும். 4வது நாள் 5வது நாள் அப்படியே அந்த மாங்காவை மட்டும் நல்லா காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சிட்டீங்கன்னா சூப்பரா வத்தல் ரெடி ஆயிரும். இது கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா பீங்கான் ஜாடியில போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.